பள்ளிவாசல் விஷயத்துல இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய நடைமுறை இதுதான். அதனால தான் பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. ஆட்சிக்கு வருகிறார்கள், கொக்கரிக்கிறார்கள், நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்கிறார்கள், மனித நேயமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள், இரக்கமற்ற முறையில் நடந்து கொள்கிறார்கள். அது எல்லாத்தையும் சகித்து கொண்டு இன்னைக்கு முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய மனித நேயமான செயல்தான். இன்னைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அல்லாஹ்வினுடைய கிருபையினால் இந்த ஏகத்துவ கொள்கையை தமிழகத்திலே எடுத்து சொல்லுகிறோம். பல வருடங்களாக சொல்லுகிறோம், பல மீட்டிங்களை சொல்லுகிறோம். முப்பது வருஷ காலமாக ஏகத்துவ கொள்கை இந்த ஜமாத் தமிழகத்திலே சொல்லிக் கொண்டு வருகிறது. அது மட்டும் இந்த ஜமாத்தினுடைய பணிகளாக இருக்கல, எண்ணற்ற மனிதநேய பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். இரத்த தானம், அவசர இரத்த தானம், இரத்த தான முகாம்கள் நடத்துறோமா இல்லையா? தமிழகத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக ஒரு முப்பது வருஷ பயணத்தில் இறைவனுடைய கிருபையினால் லட்சக்கணக்கான இரத்த தான முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டல்ல. இதே வேற அமைப்போ வேற சமுதாய அமைப்போ அரசியல் அமைப்போ செய்திருந்தால் அரசாங்கம் கூட்டு விருது கொடுத்திருக்கும், பாராட்டியிருப்பாங்க, விருதுகளை கொடுத்திருப்பார்கள். ஒருவேளை விருதோ பாராட்டோ கிடைக்கலன்னு சொன்னா இரத்த தானங்களை செய்ய மாட்டாங்க. நாம் அதுக்காக செய்யறோமா? சமுதாய பணி அதற்காக செய்யப்படுகிறதா? இஸ்லாத்தினுடைய மனிதநேயம், மனிதநேய கருத்துக்கள், மனிதநேய கொள்கைகள், இரக்கத்தன்மைகள் அனைவருக்கும், உலகத்தில் உள்ள அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த எண்ணற்ற பணிகளை நாம் செய்கிறோம். அவசர இரத்த தானம். பாய், முஸ்லிம்கள் ரத்தத்தை எடுத்து விடுவார்கள், கலவரத்தை ஏற்படுத்துவார்கள், இப்படியாக பிரச்சாரம் செய்கிறார்கள். யார் ரத்தத்தை கேட்கிறார்கள்? பிற சமுதாய மக்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், உயர்ந்த குலத்தோர் என்று கருதப்படக்கூடியவர்கள், மிக தாழ்ந்த குலத்தோர் என்று கருதப்படக்கூடியவர்கள், யாரா இருந்தாலும் சரி, நாங்கள் இரத்தங்களை தானமாக கொடுப்போம், அதுல எந்த சமரசமும் கிடையாது. புகழ்ச்சிக்காக பேருக்காக இந்த தானங்களை செய்யவில்லை என்று தானமாக வழங்குகிறோம். எந்த அளவுக்கு தெரியுமா? கொரோனாவுல விருந்தினர்கள், சொந்தக்காரர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாது, பேச முடியாது, நெருங்க முடியாது, ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் போக முடியாது, இப்படியான ஒரு நிலை. அரசாங்க ஊழியர்கள் முடங்கிவிட்டார்கள், அரசாங்கம் முடங்கிவிட்டது, மருத்துவமனைகள் முடங்கிவிட்டது. இரத்தங்களை அந்த நேரத்திலே நோயாளிக்கு கொடுப்பதற்கு ஆள் இல்லை. ஜமாத்தை அணுகினார்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை அணுகினார்கள், கேட்டார்கள், ரத்தத்தை கேட்டார்கள்.
கொரோனாவினுடைய காலகட்டத்திலேயும் இரத்தங்களை தானமாக கொடுத்தோம். ஏன் தெரியுமா? இஸ்லாம் சொல்லுகிறது. கஜா புயல் வந்தது, கேரளா, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கேரளா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால வெள்ளத்தால் சிக்கி தவித்தது. ஓடோடி வந்தார்கள். நம்முடைய ஜமாத்தை சார்ந்த கிளையில் இருக்கக்கூடிய, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் ஓடி போனார்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டாங்க, முக்கியமான அமைச்சரே வந்து இவ்வளவு அற்புதமான மனிதநேய பணியை நாங்கள் பார்த்ததில்லை. ஆச்சரியப்படுறாங்க, அதிசயப்படுறாங்க, இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று அவர்கள் வேறு மொழியிலிருந்து வந்து உதவுகிறார்களே என்று நினைக்கிறார்கள். இந்த அளவுக்கு எந்த ஒரு காலகட்டத்திலேயும் அல்லாஹ்வினுடைய கிருபையினால் மனிதநேய பணியை இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னும் சிறப்பாக செய்வோம். அதுல தளர்வோ சோர்வோ பலகீனமோ அதுல வந்து பின்னடைவோ, நாளைக்கே தமிழகத்திலே ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தொண்டர்கள் இன்ஷா அல்லாஹ் களம் இறங்குவார்கள்.